கணேசாய நமக. முருகா சரணம். பாம்பன் சுவாமிகள் சரித்திரம். அன்னதானம். திருவனந்தபுரம் நா. சுப்பிரமணிய பிள்ளையிடமிருந்து இந்த வருடம் கந்தசஷ்டியை விசேஷமாக நடத்த வேண்டும் என்று செந்தில் ஆண்டவன் மனசுக்குள்ளிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறான். தாங்கள் விஜயம் செய்தால் அது பூர்த்தியாகும் என்ற விகிதம் வந்தது. கரும்பு தின்ன கூலியா என்று சுவாமிகள் செய்தி அனுப்பிவிட்டு புறப்பட்டார். அபிஷேகம், அலங்காரம், பூசொரித்தல் எல்லாம் அமர்க்களமாய் நடந்தது. அன்னதானத்தை சுவாமிகள் ஆரம்பித்து வைத்தார். சுப்பிரமணிய பிள்ளையின் பந்துவான சுந்தரலிங்கம் மேற்பார்வையில் அந்தி சாயும் வரை அன்னதானம் நடந்தது. எத்தனை தடவை சாதம் வடித்தீர்கள் என்று விசாரித்தார் சுப்பிரமணிய பிள்ளை. சோறு ஒரு முறை ஆக்கியதுதான். அடியவர்கள் கணக்கில்லாமல் வர எடுக்க எடுக்க அமுத சுரபி போல் அன்னம் வந்து கொண்டே இருந்தது. சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல்தான் மறுபடி மறுபடி செய்தோம் என்றார் சுந்தரலிங்கம். இது கந்தன் அருளா, இல்லை சுவாமிகளின் கை ராசியா என்று பிரமித்தார் சுப்பிரமணிய பிள்ளை. திவோதய ஐஷ்டோபதேசம் என்னும் சிவஞான தேசிகம் என்கிற தலைப்பில் 32 கட்டுரைகள் எழுதினார் சுவாமிகள். ஒரு நாள் இரவு 8 மணி இருக்கும். சுவாமிகள் மாடியில் எழுதிக் கொண்டிருந்தார். வீட்டு சொந்தக்காரரும் சீடருமான பாலசுப்பிரமணிய முதலியார் மாடிக்கு வந்து, சுவாமி, தந்தி வந்திருக்கிறது என்றார் தளர் குரலில். முருகையன் முருகனடி சேர்ந்துவிட்டான். செய்ய வேண்டியதை செய் என்றார் சுவாமிகள். அசந்து போன அவர் பிறகு ஆக வேண்டியதை கவனித்தார். ஒரு நாள் தியானத்தில் ஆழ்ந்திருந்த அவர் செவியில் பின்னத்தூர் செல் என்று குரல் கிசுகிசுத்தது. உடனே சிதம்பரம் அருகே உள்ள பின்னத்தூர் புறப்பட்டார். ஒரு அரச மேடையில் அமர்ந்து தவமாற்றத் துவங்கிவிட்டார். இந்த செய்தி ஊரெங்கும் பரவியது. வந்து வழிபட்டு விபூதி வாங்கி சென்றோர் பலர். ஒரு நாள் தூரத்தில் நின்றிருந்த ரத்னசுவாமி பிள்ளை என்பவரை கை அசைவால் அருகில் அழைத்தார் சுவாமிகள். மாணிக்கேஸ்வரம் என்ற இத்தலத்துக்கு இன்னொரு பெயருண்டு. மாணிக்கவாசகர் இலங்கை அரசனின் கோரிக்கையை ஏற்று அவனது ஊமை புதல்விக்கு பேசும் திறனளித்த ஊர் இது. பிறவியில் வந்த பின்னத்தை நீக்கியருளியதால் பின்னத்தூர் என்று ஆகிய புண்ணிய பூமி. 1000 ஆண்டு வரலாறு பெற்றது. இங்கே சில தினங்கள் தங்கியிருப்பதே தவம் என்றார். ரத்தினசுவாமி சந்தேகப் பிராணி. மாணிக்கவாசகர் ஊமைப் பெண்ணை பேச வைத்ததை புராணம் சொல்கிறது. அதை கோர்வையாக இந்த ஊரோடு பிணைந்து இங்கு தங்குவதற்கு கதை கட்டுகிறாரோ சுவாமி என்று மாலைக்கண்ணோடு பார்த்தார். இதை தெளிவுபடுத்திக் கொள்ள நினைத்த அவர் திருமலையாரன் பட்டணத்தில் வசிக்கும் ஜோதிடர் அரங்கசுவாமி பிள்ளை வீட்டுக்கு சென்றார். கிழக்கு முகமாக பூஜையில் அவரை அமரச் சொன்ன ஜோதிடர் ஊதுபத்திகளை கொளுத்திவிட்டு 5 நிமிடம் நிஷ்டையில் இருந்தார். பிறகு ஒரு தாளில் எதையோ எழுதி ரத்னசாமி பிள்ளையிடம் நீட்டினார். அதில் ஆலய விஷயம், பெயர் ரத்னசுவாமி, புனருத்தாரணம் செய்ய வேண்டிய க்ஷேத்திரம் புஷ்கரணி, வடக்கில் அகழ்ந்தால் பிரதமை கிடைக்கும், திருவாதூரர் ஈழநாட்டுக் கன்னியை பேசுவித்த மகாத்மியம் பின்னப்பட்டதை நிறைவாக்கியதால் பின்னத்தூர் என்ற ஞாமம் என்ற சொற்கள் இருந்தது. ரத்னசுவாமி ஆச்சரியத்தில் உறைந்தே போனார். நடமாடும் தெய்வத்துக்கு உரைக்கல் தேடி வந்தோமே என்று புத்தி நடுங்கியது. காணிக்கை செலுத்தி சாஷ்டாங்கமாய் நமஸ்கரித்து ஊர் திரும்பியவர் நேராக அரச மரத்தடி வந்து சுவாமிகள் பாதங்களில் தலையை புதைத்து கண்ணீரால் கழுவினார். நெருப்பிலே அழுக்கு நெருப்பென்று உண்டா என ஐயுற்றேனே என புலம்பினார். தங்கமே ஆனாலும் அக்னியில் உருக்கினால்தான் அணிகலனாகும். இப்போது உனக்கு ஆபரணமாக தருகின்றேன் அல்லவா என சுவாமிகள் தேற்றினார். அது முதல் தினமும் சுவாமிகளை தரிசிக்காமல் பிள்ளை உணவருந்துவதில்லை. சைவ சமயத்தை ஏளனம் செய்பவர்களுக்கு பாடம் புகட்டும் விதமாக ஒரு நூல் எழுத வேண்டும் என வேண்டுகோள் வைக்க.
348 பக்கம் 65 அத்தியாயங்கள் கொண்ட சைவ சமய சரபம் என்ற நூலை எழுதினார் 1908ஆம் வருடம். சிவநெறிக்கு புறம்பானவர்கள் ஒரு அவதூறு நூலை வெளியிட்டனர். யார் எழுதினார்கள் என்பது மறைக்கப்பட்டிருந்தது. அதை கண்டுபிடித்து காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுத்தார் சுவாமிகள். அக்காரணத்துக்காக தென்னார்காடு மாவட்ட மாஜிஸ்திரேட் கணம் நாப் அவர்கள் குற்றவாளிகளுக்கு அபராதம் விதித்தார். வழக்கு தென்னார்காடு மாவட்ட ஜங்ஷன் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. நீதிபதி திரு ராகவாச்சாரியார் இரு தரப்பு வாதங்களையும் நன்கு விசாரித்து பாம்பன் சுவாமிகள் பக்கமே நியாயம் இருப்பதாக தீர்ப்பளித்தார். அப்போது சுவாமிகளுக்கு 59 வயது. ஒரு சமயம் நாராயணன் என்பவன் பாம்பன் சுவாமிகளுக்கு பலவாறாக தொல்லை கொடுத்து வந்தான். அவனது தொல்லைகளை தாங்க முடியாமல் ஒரு நாள் முருகனை நினைத்து பிரார்த்தித்து ஒரு பிடி மணலை எடுத்து குற்றமுள்ளவர் வாயில் இம்மணல் வீழ்க என்று கீழே போட்டார். அன்றே அவனுக்கு சரியான தண்டனை கிடைத்தது. சைவ சமயத்தின் மீது விழுந்த கறையை துடைக்க அந்த பிராயத்திலும் கடலூர், திருவண்ணாமலை, திருக்கோவிலூர், கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, சோமசிவபாளையம், திட்டக்குடி, சிதம்பரம், திருவெண்ணெய்நல்லூர், விக்கிரவாண்டி, புளியங்குடி ஆகிய ஊர்களில் நடந்த நீதிமன்ற முகாம்களுக்கு சென்று நியாயம் கேட்டு போராடியிருக்கிறார். பாம்பன் சுவாமிகள் திருவனந்தபுரம் போகும் போதெல்லாம் ஸ்ரீ ஆனந்த பத்மநாபரையும், திருவல்லிக்கேணிக்கு விஜயம் செய்யும் பொழுது ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாளையும் அடிக்கடி தரிசித்தவர். ஒரு தடவை சுவாமிகள் பின்னத்தூரிலிருந்து வளையன் மாதேவிக்கு மாட்டு வண்டியில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அவதூறு வழக்கு தொடுத்தவர்கள் அவரை தாக்க ஆள் ஏற்பாடு செய்திருந்தனர். அவர்கள் கொள்ளையர் போல் முகமூடி அணிந்து கொடிய ஆயுதங்களுடன் வண்டியை சூழ்ந்து கொண்டனர். முருகா, உன் பாதங்களே தஞ்சம் என்றபடி சுவாமிகள் தியானத்தில் மூழ்க எங்கிருந்தோ காவல்துறையினர் விரைந்து வர கயவர்கள் பயந்தோடினர். மறுதினம் அருகில் இருந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று அதிகாரிக்கு நன்றி கூற, நேற்று பக்கத்தூரில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துக்கு பாதுகாப்பு தர எல்லோரும் போயிருந்தோம். ஒரு கான்ஸ்டபிள் மட்டும்தானே இருந்தார். நீங்கள் கூறியபடி நடக்க வாய்ப்பே இல்லை என அடித்துச் சொன்னார் இன்ஸ்பெக்டர். இதுவும் ஆறுமுகனின் அற்புதம் என்று ஆனந்த கண்ணீர் சொரிந்தார் சுவாமிகள். நன்றி.